கவுசிகா நதி புனரமைப்பு துவக்க விழா கோவை கலெக்டர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் பங்கேற்பு. கவுசிகா நதி புனரமைப்பு துவக்க விழா கோவில்பாளையம் கவுசிகா நதி பாலம் அருகில் நடைபெற்றது. கோவை கவுசிகா நீர்க்கரங்கள் செயலாளர் சிவராஜா அனைவரையும் வரவேற்றார். ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு கவுசிகா நதி புனரமைப்பிற்கான பூமி பூஜையை கோவை கலெக்டர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் முன்னிலை வகித்து துவக்கி வைத்தார். சுமார் ஆறு கிலோமீட்டருக்கு கவுசிகா நதி புனரமைக்கும் பணி மார்டின் லீமா ரிவர் ப்ராஜெக்ட் என்னும் தலைப்பில் மார்டின் குழுமம் வழங்கிய ரூபாய் ஐம்பது லட்சம் பங்களிப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள தொகையை ரோட்டரி ஃபவுண்டேஷனும் ரோட்டரி கோயம்புத்தூர் மான்செஸ்டரும் இணைந்து வழங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியை போற்றும் வகையில் ரோட்டரி மாவட்ட மானிய குழு தலைவர் செந்தில் ராஜகோபால் எழுதிய நீருக்கு என்ன வேலி என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்டம் three two zero six Sundaravadivel, Rajasekar, Rotary மாவட்ட மானிய குழு தலைவர் செந்தில் ராஜகோபால், மார்டின் குழுமத்தின் ஜான் பால், சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சி தலைவர் கோமளவள்ளி கந்தசாமி, ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ், துணைத் தலைவர் மணி என்கின்ற விஜயகுமார், கவுசிகா நீர்க்கரங்கள் நிர்வாக அறங்காவலர் செல்வராஜ், வளர்ச்சி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அத்திக்கடவு கவுசிகா நதி மேம்பாட்டு சங்கம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் விஜய் பாபு வாழ்த்துரை வழங்கினார். கவுசிகா நதி திட்டத்திற்கு மார்டின் குழுமத்தின் சார்பில் லீமா ரோஸ் மார்டின் ரூபாய் ஐம்பது லட்சம் பங்களிப்பு வழங்கியதற்கு அனைவரும் பாராட்டு தெரிவித்தனர். இறுதியில் கவுசிகா நீர்க்கரங்கள் ஒருங்கிணைப்பாளர் சூரியகுமாரி நன்றி உரை கூறினார்.
அதிகாரிகள் கொடுத்திருக்காங்க. இந்த இந்த பகுதியில் இருக்க மக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். கௌஷியா நதி வந்து ஒரு இருபது ஆண்டு கால போராட்டமாக அதை வந்து ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிற கௌசிகா நீர்க்கரங்களுக்கு என்னோட எங்களுடைய முதலாவது வணக்கத்தையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த முயற்சி வந்து நாங்கள் வந்து இப்போ தான் நாங்கள் வந்து அவர்களோட கை கோர்த்திருக்கிறோம். ஆனால் இந்த ஆறு கிலோமீட்டர் தூரத்தை தூர்வாரி இந்த நதி ஓடக்கூடிய அழகை பார்க்கணுங்கிறது தான் எல்லோருடைய இந்த பகுதியில் இருக்க எல்லாருடைய மக்களுடைய விருப்பம். அதை நோக்கி தான் ரோட்டரியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஐம்பத்தி ஓரு கிலோமீட்டர் இந்த கௌசியா நதி குருட குருடிமலையிலிருந்து ஆரம்பித்து நொய்யலில் போய் சேரக்கூடிய அந்த ஐம்பத்தோரு கிலோமீட்டரையும் வந்து ரோட்டரி வந்து முன்னின்று கௌசியா நீர்க்கரங்களோடு கைகோர்த்து இந்த இந்த ஆறினுடைய புதி புனிதத்தன்மையையும் அதனுடைய ஓடுகின்ற திறனையும் கண்டிப்பாக மீட்டு கொடுப்போம் என்கிற ஒரு உறுதிமொழியை ரோட்டரியின் சார்பாக நாங்கள் சொல்கிறது கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் பெருங்கடையாளர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களும் இந்த பணியில் அவர்களுடைய பங்கு மிகவும் அளவிற்கரியது. எங்களுடைய மாவட்ட ஆளுநர் திரு செல்லா ராகவேந்திரா அவர்களும் இந்த ரோட்டரி ஃபவுண்டேஷனுடைய சேர்மன் திரு ராஜசேகர் அவர்களும் இது உறுதுணையாக இருந்து எங்களுடைய முன்னாள் ஆளுநர் திரு சுந்தரவடிவேலினுடைய பங்களிப்பும் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே ரோட்டரி இந்த ஐம்பத்தி ஓரு கிலோமீட்டரிலும் கவுசிகா நீர்க்கரங்களோடு பயணித்து இந்த நதியை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியிலே கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கோவையில் மிகவும் பழமையான ஒரு நதி பார்த்தீங்கன்னா கௌசிகா நதி. இது சங்ககால பாடலில் மதுரை நதின்னு சொல்லுவாங்க. அருணகிரிநாதனால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நதி தான். எட்டு ஆண்டுகள் முன்னாடி அந்த பாடல் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நதி பிரவாகமாக ஓடிட்டு இருந்து ஜீவ நதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த நதியோட நிலைமை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வறண்டு போயிருக்கு, தண்ணி இல்லாமல் இருக்குது, சில இடங்கள் நதிகள் இல்லாமல் கூட இருக்குது. ஸோ இந்த நதிகளை புனரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்பு நீண்ட நாளாக இதுக்கான நெடிய பயணத்தில் இருந்தது. இதற்கு ஆதாரமாக எங்களோட வழிகாட்டி செல்வராஜ் அண்ணா வந்து நதியை புனரமைப்பு செய்யணும்னு சொல்லிட்டு இருபது ஆண்டு காலமாக தனி மனிதனாக ஒரு பயணத்தை, நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து ரோட்டரி அமைப்பு மூலியமாக இன்றைக்கி ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்கு. முதல் கட்டமாக வையம்பாளையத்திலேருந்து பச்சாபாளையம் வரைக்கும் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நதியை முழுமையாக புனரமைப்பு செய்யணும் அப்படிங்கிற இலக்கோடு இப்போ பயணம் செய்கிறோம். இதில் ஒரு அஞ்சு வெர்டிக்கலாக இந்த வேலைகளை நம்ம பிரித்து பண்ணுறோம். முதலாவது வெர்டிக்கல் பார்த்திங்கன்னா நதியில் இருக்கக்கூடிய சீமை கருவேல மரங்களை முழுமையாக அகற்றி, இரண்டாவது நதியோட இரண்டு பக்க கரைகளையும் உயரப்படுத்தி பலப்படுத்தி நாளைக்கு தண்ணி ஊருக்குள்ளே போகாத மாதிரி ஒரு அற்புதமான வடிவமைப்பு பண்ணுறது. மூணாவதாக தடுப்பணைகளை சீரமைப்பு செய்ய செய்கிறது. நாலாவதாக பார்த்திங்கன்னா கரைகளை ஒட்டி பசுமையை உருவாக்கி ஒரு பசுமை புரட்சி உருவாக்குறதுக்கான ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணுறோம். ஐந்தாவதாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழிவுநீர் மேலாண்மை, நதிகளில் கலக்கூடிய கழிவுநீரை முறையாக அரசாங்கத்தோடு இணைஞ்சு இந்த கழிவுநீரை எப்படி கையாண்டு நம்ம ஒரு மாடலாக இந்த ஆறு கிலோமீட்டர் உருவாக்குறதுக்கான ஒரு பயணத்தை தான் இன்றைக்கி நம்ம துவக்கி இருக்கிறோம். இதுக்கு கோவை ரோட்டரி வந்து இன்டர்நேஷ்னல் கிராண்ட் ஃபண்டு நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
நதி மீட்டு உருவாக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. அதாவது குறிப்பாக நம்ம அந்த கௌசிகா நதி பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா கோவையில் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச காட்டாறு வந்து நொய்யலை பற்றி தெரியும் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி பவானி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். கௌசிகா நதின்னு ஒரு நதி ஒரு காலத்தில் ஓடிட்டு இருந்த ஒரு நதி இன்னைக்கு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நதியை மீட்டு உருவாக்கம் பண்ணுறதுனோட தேவை அவசியம் என்னென்னா, எல்லா பகுதிகள்லையும் இப்போ வந்து நகரமயமாதல் காரணமாக நல்ல தண்ணீர், அதாவது நன்னீர்னு சொல்லப்படுற ஃப்ரெஷ் வாட்டருக்கான தேவை அதிகமாயிட்டே போகுது. சுத்திகரிப்பு பண்ணி நாம் குவளைகளில் எடுத்து அன்றாடம் பயன்படுத்த வேண்டிய ஒரு மோசமான நிலையை காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமையை நோக்கி நாம் போயிட்டுருக்குறோம். அப்போது சுற்றி இருக்கிற நீராதாரங்களை வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணுறதன் மூலமாக, நதியை மீட்டு உருவாக்கம் பண்ணுறதன் மூலமாக நமக்கான நன்னீர் தேவையை நம்ம பகுதியிலிருந்தே நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். இல்லைன்னா அரசாங்கத்தை நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அரசாங்கமும் வந்து கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக ஏதோ ஒரு அணைகள்லேருந்து குடிநீருக்காக தண்ணீர் எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு நெருக்கடி நிலையை நோக்கி தான் ஒவ்வொரு ஆண்டும் தள்ளப்பட்டுருக்கு. அப்போது கிடைக்க வேண்டிய தண்ணி வந்து நமக்கு சுற்றி இருக்கிற நீராதாரங்களில் கிடைக்காம போகும் பட்சத்தில் கூட்டு குடிநீர் திட்டங்கள்லேருந்து கிடைக்கிற தண்ணியை நான் முழுமையாக எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறது இன்னும் விவசாய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்படியான நிலைமையில இந்த நதியே மொத்தமாக நாம் மீட்டு உருவாக்கம் பண்ணும்போது கிட்டத்தட்ட இந்த நதிப்பகுதி சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் மக்களுக்கான நன்னீர் தேவையை சிறப்பாக சரியான முறையில் பூர்த்தி செய்ய முடியும். அப்போது அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கான தேவையாகட்டும், தொழில் தேவைகளுக்காகட்டும், அது இல்லாமல் வந்து ஏனைய தேவைகளை உட்பட பல்லுயிர்களுக்கான சின்ன சின்ன பூச்சிகள்லேருந்து எல்லாத்துக்குமான தேவை இருந்தால் வந்து அதை பூர்த்தி செய்கிறதுக்காக சுற்றி இருக்கிற நீராதாரங்களோட இந்த நதி மீட்டு உருவாக்கம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த நதி மீட்டு உருவாக்கம்ங்கிறத தாண்டி ஒரு விஷயம் இங்கே ஒன்று இருக்குது. அது ஒரு வரலாற்றினோட அடையாளம். அந்த அடையாளத்தை மீட்டெடுக்கிறதன் மூலமாக இனி வரும் காலங்கள் ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு என்ன இருந்ததுங்கிறத கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமானதாக இங்கே பார்க்கப்படுது.